இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பயிற்சி இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு செய்யும் யோக பலன்கள் என்ன? ஏன்னா உங்கள் ராசி அதிபதி அவர் தான். ஏன் செவ்வாய் பயிற்சி இவ்வளோ பார்க்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதங்களாக செவ்வாய் என்ற ஒரு கிரகம் நல்ல நிலைமையில் இல்லை. செவ்வாய் நீச்சமாக இருந்தது, கேதுவின் பிடியில் மாட்டினது. அதை விட பகை வீடான புதன் வீட்டில் இருந்தது. இவ்வளோ இன்னல்கள். செவ்வாய் உங்கள் ராசி அதிபதி. இந்த விருச்சக ராசி அப்படின்னாலே ஆக்கப்பூர்வமாக விஷயத்தில் அதிக கவனம் செலுத்துவார்கள். ஏதோ ஒரு விஷயம் செஞ்சால் அதில் ஒரு பர்ஃபெக்ஷன் இருக்கணும். ஏனோ தோணம் இல்லை. இவங்ககிட்டருந்து வருகின்ற ஒரு சில வார்த்தைகள்லாம் ரொம்ப டீட்டெயிலிங்காக இருக்கும். நிறைய நேரம் தெரிஞ்சுக்கிட்டே விட்டு கொடுப்பாங்களே தவிர இவங்க ஏமாளிகள் கிடையாது. இந்த ராசி ஏன்னா ஆராய்ச்சி மனப்பான்மை. இந்த ராசிக்கு 10ஆம் கர்மஸ்தானம் அப்படிங்கிறது சூரியன் வீடு, 2வது ஸ்தானம் குரு வீடுங்க. அப்போ குரு 2 5க்கு அதிபதி, 10ஆம் கர்மஸ்தானம், 9ல் புதன். அப்போ நாலேஜ் எப்படி இருக்கும்? நிறைய புதிய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்க இந்த ராசி ரொம்ப முக்கியமான ராசி. ஏன்னா காலபுருஷனுக்கு 9 பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட உங்கள் 10ஆம் அதிபதி 10ல் கேது பகவான் இருக்கார். பிஸ்னஸில் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், சட்டத்திட்டங்கள், வேலையாட்கள் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இது அரசாங்க உதவி கிடைக்கிற காலகட்டமாக இருக்கிறது. லீகலாக இருந்தால் எல்லாமே இப்போ சக்ஸஸ் ஆயிரும். கொஞ்சம் கணக்கு வழக்குகள் மாறினவங்க மாட்டிக்க போகிறாங்க, ஆல்ரெடி மாட்டியிருக்காங்க. அப்போ மாணவர்கள் நிறைய பேர் இந்த விருச்சிக ராசி மாணவர்கள் வேறு இடம் சென்று ஹாஸ்டல் தங்கி படிக்கிறது, வீட்டில் உட்காந்து படிக்கலைன்னா ஹாஸ்டல் மாதிரி போய் படிக்கக்கூடிய அம்சம் உண்டு. இந்த ராசிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் நகையில் இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டில் இருக்கலாம், இந்த மாதிரிலாம் பண்ணலாம். இந்த ராசி டே ட்ரேடிங் பண்ணக்கூடாத ராசி விருச்சிக ராசி. டே ட்ரேடிங் தான் பண்ண தோணும். டே ட்ரேடிங் செட் ஆகுது. சந்திரன் வலிமை குன்றிய ராசி, என்ன இருந்தால் நீச்சபங்கம் தான் ஆகும். அதனால் டே ட்ரேடிங் பொதுவாக பண்ணக்கூடாத ராசி விருச்சிக ராசி. மற்ற அம்சம் பண்ணலாம். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பயிற்சி இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு செய்யும் யோக பலன்கள் என்ன? ஏன்னா உங்கள் ராசி அதிபதி அவர் தான். ஏன் செவ்வாய் பயிற்சி இவ்வளோ பார்க்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதங்களாக செவ்வாய் என்ற ஒரு கிரகம் நல்ல நிலைமையில் இல்லை. செவ்வாய் நீச்சமாக இருந்தது, கேதுவின் பிடியில் மாட்டினது. அதை விட பகை வீடான புதன் வீட்டில் இருந்தது. இவ்வளோ இன்னல்கள். இப்போ தான் கொஞ்சம் மூச்சு விடுறாங்க. அப்போ என்ன ஏதுன்னு தெளிவாக பார்த்துருவோம். நிறைய பயனுள்ள தகவல்கள் இருக்குது. ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். செவ்வாய் உங்கள் ராசி அதிபதி. இந்த விருச்சக ராசி அப்படின்னாலே ஆக்கப்பூர்வமாக விஷயத்தில் அதிக கவனம் செலுத்துவார்கள். ஏதோ ஒரு விஷயம் செஞ்சால் அதில் ஒரு பர்ஃபெக்ஷன் இருக்கணும். ஏனோ தோணம் இல்லை. இவங்ககிட்டருந்து வருகின்ற ஒரு சில வார்த்தைகள்லாம் ரொம்ப டீட்டெயிலிங்காக இருக்கும். நிறைய நேரம் தெரிஞ்சுக்கிட்டே விட்டு கொடுப்பாங்களே தவிர இவங்க ஏமாளிகள் கிடையாது. இந்த ராசி ஏன்னா ஆராய்ச்சி மனப்பான்மை. இந்த ராசிக்கு 10ஆம் கர்மஸ்தானம் அப்படிங்கிறது சூரியன் வீடு, 2வது ஸ்தானம் குரு வீடுங்க.
அப்போ குரு 2 5க்கு அதிபதி, 10ஆம் கர்மஸ்தானம், 9ல் புதன். அப்போ நாலேஜ் எப்படி இருக்கும்? நிறைய புதிய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்க இந்த ராசி ரொம்ப முக்கியமான ராசி. ஏன்னா காலபுருஷனுக்கு 9. இப்போ செவ்வாய் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இப்போ பயணிச்சிட்ருக்கு. உங்கள் ராசிக்கு செவ்வாய் பயணிக்க போகிறார். ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு செவ்வாய் வந்துன்னு சந்திர மங்கள யோகம் உருவாகும். ஆல்ரெடி சந்திரன் இருக்கு இல்லையா? சந்திரன் நீச்சபங்க ராஜ யோகமாகும். அது ரெண்டு பலனே இந்த ராசிக்கு மிகப்பெரிய யோகங்க. ஃபஸ்ட்டு நல்ல விஷயம், வாழ்வில் ஒரு புடிமானம் இருக்குது, நம்பிக்கை பிறக்கும். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் விரக்தி மனப்பான்மை வந்தாச்சு, இது வாழ்ந்தா என்ன, எந்த சின்ன ஈவன் யங்கஸ்ட் ஏஜில் கூட எல்லாம் நடக்குது நடக்குது, எங்கே நடக்குது அப்படிங்கிற மாதிரி வரவும் செலவும் சரியாக இந்த ராசிக்காரங்க அவ்வளோ துக்கப்பட்டாங்க. கேள்வி இந்த ராசி தான், எல்லாம் நல்லா இருக்குங்கிறாங்க, ஏன் நடக்கலை? ஒரு சிலருக்குலாம் கண்ணுக்கு முன்னாடி அந்த பணம் வரதாக இருக்கலாம், மேரேஜாக இருக்கலாம், வேலை வாய்ப்புகள் அப்படியே தட்டி போகும்போது அவங்க படாத படு துடி துடித்தவங்க பல பேர் நான் லைவாக பார்த்துருக்கேன். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துட்டு வேண்டாம் வேற ஒரு கம்பெனி இஷ்யூவில் அப்படின்னு மாற்றினது ஒரு சிலர் பார்த்துருக்கு. மேரேஜ் ஃபைனலைஸ் ஆகிட்டு மாற்றின ஒரு சிலரையும் பார்த்துருக்கு. ஏன் இந்த ராசிக்கு இப்போ ஃபஸ்ட்டு ஒரு சில பரிகாரங்கள் இருக்குது, அதுக்கும் போவோம். அதற்கு முன்னாடி நல்ல விஷயத்தை பேசுகிறோம். முதல்ல உங்கள் ராசிக்கு குருபலன் வருது, மன நம்பிக்கை பிறக்கிற காலகட்டங்கள். உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதி வலு பெறும் பொழுது, 9ஆம் அதிபதியோடு சேர்ந்து வலு பெறும் பொழுது வேலை வாய்ப்புகள் நல்லாயிருக்கு. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை, நிறைய பேர் வேலை இல்லை வேலை இல்லை, வேலையில் கஷ்டம், வேலையில் இலகுவாகும். ஒரு சிலருக்கு ஒரு வேலையை விட்டு வெளிநாடு வெளி மாநிலங்கள் கொஞ்சம் கவர்மெண்ட் ஜாபுக்கு ரிஸ்க் எடுக்க ட்ரை பண்ணுறீங்க. ஜாதக ரீதியாக பார்த்துட்டு உண்மையாகவே அமைப்பு இருக்கா, ரிஸ்க் எடுக்கலாமா, ஒன்றை விட்டு விட்டு இன்னொன்றை பார்க்கலாமான்னு பார்க்கணும். ஏன்னா இது லக்ன அடிப்படையிலும் தசாபுத்தி அடிப்படையிலும் சேர்த்து வரணும். கோச்சார பலன்கள் 50%, மற்ற பலன் 50 வரும். ரைட். அப்போ கோச்சாரத்தில் உங்களுக்கு ஃபேவராக இருக்குது, ப்ராசஸ் பண்ணலாம். இப்போ இந்த பண ரீதியாக குறிப்பாக அந்த கடன் கழுத்தை நெரிக்குது, கடன் பற்றா நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ துன்பம், ஒன்று மாற்றி ஒன்று. உடன் பிறந்தவங்க மற்றும் பெற்ற தாயிடம் கருத்து வேறுபாடு, தாய் தந்தையராக இருக்கலாம். குறிப்பாக தாய் வழி உறவுகள்கிட்ட சின்ன சின்ன மனஸ்தாபம் ஏற்பட்டது. இப்போ தான் பேச்சோ பார்க்குது, சரி விடு பார்ப்போம், ஏன் நமக்குள்ளே எதுக்கு அப்படின்னு கொஞ்சம் பேச்சோ பார்க்கு இப்போ தான் ஆகிட்டு வருது. முதல் நல்ல விஷயம், உங்கள் ராசிக்கு குருபலன் வரனால பார்ட்னர்ஷிப் யோகங்கள் உண்டு. பார்ட்னர்ஷிப்புக்கு பிஸ்னஸ் சொல்லலாம், திருமணம் சொல்லலாம், எல்லாத்தையும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு திருமணத்தை பேசிடுவோம். திருமணம் இருக்கா இல்லையா? திருமணம் நிச்சயமாக உண்டு. இப்போவே அந்த காலகட்டம் குரு உச்சம் பெறுகிற காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு உண்டு. திருப்பி வக்ரம் பெற்று போகும். பட் உங்களுக்கு மேரேஜ் காலகட்டம் ஆரம்பிச்சாச்சு. நிறைய பெண்கள் ஆண்களுக்கு ஜாதகம் எழுதி வைங்க. ஜாதக ரீதியாக பார்த்துட்டு என்னென்ன தோஷங்கள் இருக்கோ பரிகாரம் பண்ணுங்கள். பொதுவாக ஒரு பொதுக்கூற்று இருக்குங்க, 7ஆம் இடம் 8ஆம் இடம் சுத்தம் அப்படின்னு. 7ஆம் இடம் 8ஆம் இடம் சுத்தம், சீக்கிரம் மேரேஜ் ஆயிரும். அது பொதுவான டேர்முங்க. வெள்ளையாக இருக்கிறவங்க போய் சொல்ல மாட்டாங்கிற மாதிரி.
நிறைய திருமண வரன் மனமுறிவு கசப்பு ஏற்பட்ட ஜாதகம் 7ஆம் இடம் 8ஆம் இடம் சுத்தம். ஒரு அம்மா அவங்க ஒரு ஆதங்கத்தை சொன்னாங்க, என் பொண்ணுக்கு 7ஆம் இடம் 8ஆம் இடம் சுத்தங்க அப்படின்னா. அம்மா அந்த ஜாதகத்தை பொண்ணுக்கு வயசு எவ்வளோங்கன்னு கேட்கும்போது 31. ஏம்மா 7ஆம் இடம் 8ஆம் சொல்லிட்ட முத்தம் இது ஆகலை அப்படின்னு கேட்டால் அது நீங்கள் தான் சொல்லணுங்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறேன்னா, இருக்கிற தோஷங்கள் வேறு வகையிலையும் இருக்கலாம். அதை நிவர்த்தி பண்ணிட்டு பண்ணால் நிச்சயமாக உண்டு. திருமண காலகட்டமாக அமைகிற காலகட்டம் விருச்சிக ராசிக்கு 7ஆம் இடம் பார்வை பாதகஸ்தானமாக இருக்குது எப்பவுமே இருக்கிறனால திருமணம் சம்மந்தப்பட்டதில் நிறைய ஜாதகங்கள் பார்க்க வேண்டிய உண்டு இந்த ராசிக்கு. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது உங்கள் 10ஆம் அதிபதி 10ல் கேது பகவான் இருக்கார். பிஸ்னஸில் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், சட்டத்திட்டங்கள், வேலையாட்கள் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இது அரசாங்க உதவி கிடைக்கிற காலகட்டமாக இருக்கிறது. லீகலாக இருந்தால் எல்லாமே இப்போ சக்ஸஸ் ஆயிரும். கொஞ்சம் கணக்கு வழக்குகள் மாறினவங்க மாட்டிக்க போகிறாங்க, ஆல்ரெடி மாட்டியிருக்காங்க. அப்போ ஜாதக ரீதியாக பார்த்து தான் எப்படி கரெக்ட் பண்ணணும்னு பார்க்கணும். ஒரு சிலருக்கு நம்ம சொல்லியிருக்கோம், இது மாற்றவே வாய்ப்பில்லை, என்னமோ பார்த்துக்கங்க அப்படின்னு. இந்த நேரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் யோகம், குறிப்பாக பார்த்திங்கன்னா வீடு சம்மந்தப்பட்டது, வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு இடம் வாங்கலாம், ஒரு இடத்த விற்றுட்டு இன்னொரு பக்கம் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள். குலதெய்வம் சம்மந்தப்பட்டது, அதுலேயும் பார்த்திங்கன்னா குலதெய்வம் சம்மந்தப்பட்டது இடம் வீடு, ஆக மொத்தம் இடம் வீடு சம்மந்தப்பட்டது பார்க்கும். நிறைய பேர்த்து ஃப்ளாட்டு வாங்குகிற அமைப்பு வந்துடும். ஒரு இடமாவது வாங்கணும் அப்படின்னு வாங்குகிற அம்சம் இருக்கா? நிச்சயமாக இருக்கே. பட் வீடுலாம் பார்த்து பெரிய இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு டாக்குமெண்ட். இப்போ நகை வாங்கினா இன்றைக்கி வச்சுருக்கோம் கையில், பணம் வேணும்னா வித்தின் 2 hours 3 ஹவர்ஸில் பணமாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். வீடு இடம் அப்படின்னா லாங் டேர்ம் ப்ராசஸ். அப்படி லாங் டேர்ம் ப்ராசஸ்ஸு உடனே விற்க முடியாது, உடனே வாங்க முடியாது. அப்படி இருக்கிறதுல ரொம்ப தெளிவாக பார்த்து வாங்கிக்கணுங்க. நல்ல இடம் எமக்கு செட் ஆகுமா, என்ன திசை செட் ஆகும். இப்போ மக்களுக்கு விழிப்புணர்வு ரொம்ப இதாக இருக்குது. ஈவன் சல்லிய தோஷம் இருக்கான்னு பார்த்துக்கிறாங்க. சல்லிய தோஷம்னா பெரிய ஒரு வாஸ்துக்கெல்லாம் பார்த்து கொடுப்போம். அப்போ அந்தளவுக்கு மக்களுக்கு விழிப்புணர்வு இருக்குது. அப்படி இருக்கா? நிறைய பேர் பார்த்திங்கன்னா வீடு கட்டிட்டு உள்ளே தங்க விட மாட்டாங்க, வாடகைக்கு விட்டுட்டு வெளியே இருப்பாங்க. அதெல்லாம் பார்க்குறது அம்சம். இப்போ இவங்களுக்கு வெளிநாட்டு வகை யோகங்கள், விரைய செலவுகள் குறைய காலகட்டம் வந்தாச்சு. மாணவர்கள் நிறைய பேர் இந்த விருச்சிக ராசி மாணவர்கள் வேறு இடம் சென்று ஹாஸ்டல் தங்கி படிக்கிறது, வீட்டில் உட்காந்து படிக்கலைன்னா ஹாஸ்டல் மாதிரி போய் படிக்கக்கூடிய அம்சம் உண்டு. இந்த ராசிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் நகையில் இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டில் இருக்கலாம், இந்த மாதிரிலாம் பண்ணலாம். இந்த ராசி டே ட்ரேடிங் பண்ணக்கூடாத ராசி விருச்சிக ராசி. டே ட்ரேடிங் தான் பண்ண தோணும். டே ட்ரேடிங் செட் ஆகுது. சந்திரன் வலிமை குன்றிய ராசி, என்ன இருந்தால் நீச்சபங்கம் தான் ஆகும். அதனால் டே ட்ரேடிங் பொதுவாக பண்ணக்கூடாத ராசி விருச்சிக ராசி. மற்ற அம்சம் பண்ணலாம். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 7, 12 குறைவர் நல்ல ஸ்தானத்தில் பயணிக்கிறார். பொதுவாக உங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்டது, கூட்டு சம்மந்தப்பட்டது நல்லபடியாக இருக்கிறது, பார்க்கலாம். தந்தை வழி உறவில் கவனம். பொதுவாகவே இந்த ராசிக்காரங்க நிறைய பேருக்கு அப்பாவோட கிளாஸஸ் வரும். தந்தைக்கும் எனக்கு செட் ஆகலை, ஒரு சிலர் தந்தை இல்லை என்ற சூழ்நிலை ஒரு சிலருக்கு அப்படி தான். நிறைய பேர் தந்தையோடு இருக்க முடியாது ராசிக்காரங்க. ஏன்னா ஏழாம் இடம் பாதகம், சந்திரன் அம்சம் இருக்கிறனால நிறைய பேர் இளம் வயதில் இந்த மாதிரி தந்தைக்கு கூட இல்லை, தனியாக இருக்கிற மாதிரிலாம் இருக்குது. பாருங்கள், பூர்வீகம் சம்மந்தப்பட்ட பூர்வீகம் சம்மந்தப்பட்டதில் உண்டு. நிறைய பேர்த்துக்கு ரொம்ப நாளாக இருக்கின்ற ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறது அது பெரிய விஷயம். ரொம்ப நாளாக ஒரு டிஸ்பியூட் ப்ராப்ளம் இருக்குது, சின்ன ஒரு இஷ்யூ இருக்குது, சால்வ் ஆகுமா? நிச்சயமாகும். வெளிநாடுகள் இருக்கிறவங்களுக்கு அடுத்த படிநிலை நோக்கி வளர காலகட்டமாக இருக்குது. இப்போ என்னெல்லாம் பார்த்துருக்கோம்? வேலை அப்படிங்கிற விஷயத்தில் சூப்பர், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட நல்லா இருக்குது. பார்ட்னர்ஷிப்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி பார்த்து வாங்க வேண்டிய காலகட்டங்கள். மாணவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் கிளவராக பயன்படுத்திங்க. ஒரு சில இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டான்னு சொன்னேன், அதை பார்த்துக்கங்க. அப்போ பூர்வீக சம்பந்த சொத்துக்களில் அடுத்த ப்ராசஸ் பண்ணக்கூடிய யோகம் வந்துவிட்டன. இறுதியாக ஹெல்த் வைஸ் அதை பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் தொடர்பு கொள்ளுங்க. ஹெல்த் வைஸ் இப்போல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிற நேரம். பழைய பிரச்சனையை விட்டுருங்க. இப்போ மருத்துவம் வச்சு போனேன்னு டக்குன்னு சரியாகி வர்ற மாதிரி இருக்குது. ஈவன் எல்லா ஏஜ் குரூப்புக்கும். குறிப்பிட்ட கொஞ்சம் காலகட்டமாக நிறைய பேர் லங்ஸ் சம்மந்தப்பட்டது, ஹார்ட் சம்மந்தப்பட்டது, மூட்டு வலி சம்மந்தப்பட்டது, ஒரு சிலருக்கு கேன்சர் மாதிரி இதெல்லாம் வந்திருந்தது. அவங்களுக்கும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும் தான் சொல்லியிருக்கோம். பட் ஜாதகமும் பார்க்கணும். அது இது புது பலன் இல்லையா, ஜாதகமும் பார்க்கணும். ஆக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிற நேரம், கோச்சாரத்தில் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிற நேரம், இம்யூன் சிஸ்டம் பூஸ்டப் ஆகிற நேரம். ஃபஸ்ட்டு வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம்.